ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா முடவன்குளம் இந்த கிராமத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் ஐம்பத்தி எட்டு ஏக்கர் இருக்குங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கையெழுத்து, அண்ணனும் தம்பியுமாக ரெண்டு கையெழுத்து தான். ஒரு ஏக்கருக்கு வந்து பன்னிரெண்டு லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா. பஸ் ரோடு மூன்று ரோடுகள் சந்திக்கும் இடத்திலிருந்து மங்கம்மா சாலை உள்ள போகுது. மங்கம்மா சாலை வந்து ஒரு முப்பத்தஞ்சு அடி இருக்கும். ஸோ ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த சாலைகள் வித்தியாசப்படும். இது ஒரு முப்பத்தஞ்சு அடி அகலம், அது முப்பத்தஞ்சு நாற்பது அடி அகலமில்லாத அவங்க கம்ப்ளீட்டாக வந்து அகலமாக வந்து விரிச்சது தான். தார் வேற போட போகிறதாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு மண் ரோடு, நீங்கள் நான் பார்க்குது மண் ரோடு முப்பத்தஞ்சு அடி குறையாது இருக்குது. இடது பக்கமுமாக வலது பக்கமுமாக உள்ள ரெண்டு லேண்டுமே உண்டு. இதில் இடது பக்கம் வந்து பஸ் ரோட்லேருந்து நாம் உள்ள இறங்கின உடனே ஒரு நூற்றம்பது அடி இரநூறு அடியிலேருந்தே இடது பக்கம் ஸ்டார்ட் ஆகும். நான் கேமரா பார்க்கிங்க இந்த இடங்கள் கேமரா திருப்பு திருப்புறேன். இந்த இடம்னா இடது பக்கம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் கிடையாது, லாஸ்ட் எண்டில் போய் உங்களுக்கு வந்து வலது புறமும் கொஞ்சம் இடம் ஏரியா வந்து வலது புறமுமாக இருக்கும். ஸோ மொத்தம் வந்து இது ஐம்பத்தெட்டு ஏக்கரில் அந்த இடது பக்கம் தான் உங்களுக்கு அதிகமாக நீங்கள் நான் பார்க்குறது. நாற்பத்தி ஏழு ஏக்கர்ட்ட வந்து உங்களுக்கு வந்து இடது பக்கம் தான் இருக்கும். ஒரு நாற்பது முதல் நாற்பத்தி ஏழு, நாற்பது ஏக்கர் முதல் நாற்பத்தி ஏழு. மீதியான இடம் வந்து வலது பக்கம் கொஞ்சம் பின்னால் என்று இன்னும் போகணும். ஏன்னா அந்த சைடு வந்து இன்னும் போகணும். நேரே இடதுபுறம் அடர்த்தியாக மரம் தெரியுது பாருங்க, அந்த இடம் வரைக்கும் நமக்கு ஃப்ரண்டேஜ் வரும். ஸோ இது ஆக்சுவலாக வந்து இது வந்து நாலு பேருடைய லேண்டுங்க. ரெண்டு ஆண் ரெண்டு பெண், ஆக நாலு சகோதரன் சகோதரிகளுடைய இடம். அதில் அந்த ரெண்டு பெண்களுக்கு இவங்க வந்து கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை வந்து கொடுத்து அதை விடுதலை பத்திரம் வாங்கிடுவாங்க. அந்த விடுதலை பத்திரத்தை வந்து உங்களுக்கு இந்த பத்திரத்துக்கு கூட கிடைக்கும். ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சைனிங் அத்தாரிட்டி கொடுத்து இவங்க தான் கையெழுத்து போடுவாங்க. நாலு பேர் உடன்பிறப்பில் ரெண்டு பேர்ட்டிருந்து ரெண்டு லேடிஸுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்து அவங்க விடுதலை பத்திரம் வாங்கி இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு முடிக்கிறது போல இருக்கும். ஸோ இந்த காரியங்களை நடைமுறைப்படுத்த அவங்க ஒரு மாத கால அவகாசம் கேட்குறாங்க. காரணம் என்னன்னா அந்த தை பொங்கலுக்கு தான் அவங்க வராங்க. ஸோ பொங்கலுக்கு தான் இந்த காரியங்களை நடைமுறைப்படுத்துவாங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த இடம் தேவையாக இருந்தால் அது பொங்கலுக்கு பொங்கல் டைம் தான் இது நடக்கும். ஸோ பஸ் ரோட்லேருந்தே உங்களுக்கு இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் எப்பவுமே பஸ் வந்துட்டுருக்கும். ராதாபுரத்துலேருந்து வரக்கூடிய பஸ்ஸுகள் வரும், வள்ளியூர்லேருந்து வரக்கூடிய பஸ்ஸுகள் வரும். ரெண்டு ரோட்டிலேருந்து வரக்கூடிய பஸ்ஸுகளும் இந்த முடவன்குளம் வந்து தான் போகும். ஸோ இந்த இடங்கள்ல போக்குவரத்து எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். நமக்கு பஸ் ரோட்டிலேருந்து நடந்து வரக்கூடிய ஒரு இரநூறு அடி டிஸ்டன்ஸில் தூரத்தில் வந்து இந்த மங்கமாச்சாலில் வந்த உடனே இடது பக்கம் லேண்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இடது பக்கம் அதிகமாகவும் வலது பக்கம் கொஞ்சமுமாக இந்த லேண்டு வந்து இருக்கும். ரெண்டு பக்கமும் லேண்டு வர்றது பின் பகுதி தான் வரும், ஃப்ரண்டில் வராது. ஸோ ஒரு சைடு உங்களுக்கு நல்ல தேவையான ஒரு விவசாயமோ இல்லை சோலார் காரியங்களுக்கு பயன்படுத்தவோ இது பண்ணலாம். விலையெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பேசிக்கலாம். அவங்க கேட்கவே கேட்குவாங்க. நாம் வந்து பேசுனா கண்டிப்பாக விலையிலெல்லாம் மாற்றம் வந்து வரும், நல்ல மாற்றம் வரும். இந்த விவசாயத்துக்கும் இந்த மண் நல்லா இருக்குங்க. பாருங்க, நான் உங்களுக்கு அந்த அந்த மண்ணை பார்த்தீங்களா, எவ்வளவு சிகப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ரெட் சாயில். இப்போ ரிட்டர்ன் வந்து நான் ரோட்டை பார்த்து போகிறேன், மெயின் ரோடை பார்த்து போகிறேன். பாருங்கள், இப்போ இடது பக்கம் கிடையாது, வலது பக்கம் மட்டும்தான் இப்போ இருக்குது ரோடு. மூணு ரோடுகள் சந்திக்கக்கூடிய ரோடு இருக்குது. ஃப்ரண்டில் வண்டி வந்துட்டு இருக்கு பார்க்கிங்க. நல்ல ஒரு லேண்டுங்க விவசாயத்துக்கு. ஆனால் டைமிங் சொன்னேன், இந்த பொங்கல் டைம் தான் இந்த ஒரு விடுதலை பத்திரம் வாங்கி வந்து.